அன்புடையீர் வணக்கம்.
அதிகாரம் ஐந்து, குறள் நாற்பத்தி இரண்டு. துறந்தார்க்கும் துவாதவர்க்கும் இறந்தார்க்கும் இல்வாழ்வான் என்பான் துணை.
ஸ்ரீராமர் தர்பை புல்லின் மீது சயனம் கொண்ட திருத்தலம். மங்களாசாசனம் பெற்ற நூற்றி எட்டு திவ்ய தலங்களில் ஒன்று. திருமங்கையாழ்வார் தன்னை பெண்ணாக பாவித்து இத்தல பெருமாளை மங்களாசாசனம் செய்துள்ளார். Ramayana வரலாற்றுடன் மிக நெருங்கிய தொடர்புடைய தலம். இத்தலமானது தமிழ்நாட்டில் ராமநாதபுரம் மாவட்டத்திலுள்ள திருப்புல்லாணியே ஆகும். மூலவர் ஆதி ஜெகநாதர், தாயார் கல்யாணவல்லி பத்மாசனி. தலவிருட்சம் அரசமரம், தீர்த்தம் ஹேமசக்கரம் ரத்னாகர தீர்த்தம். தலவரலாறு: சீதையை மீட்க இலங்கை செல்ல வேண்டிய Ramar கடலில் பாலம் அமைப்பதற்கு சமுத்திரராஜனிடம் அனுமதி வேண்டி காத்திருந்தார். அப்போது தர்பை புல்லின் மீது சயனம் கொண்டார். இதை நினைவு கூறும் வகையில் தர்ப சயனத்தில் திருவுருவ சிலை அமைந்துள்ளது. இக்கோவிலிலிருந்து நான்கு கிலோமீட்டர் தொலைவில் சேதுக்கரை உள்ளது. Ramar இங்கிருந்துதான் இலங்கைக்கு செல்ல பாலம் அமைத்தார். திருமங்கையாழ்வார் மங்களாசாசனம். ஓதி நாமம் குறித்து உச்சி தன்னால் ஒளிமாமலர் பாதம் நாளும் பணிவோம் நமக்கே நலமாதிரிநாது தாரன் எனிலும் தரும் அன்றியும் அன்பாராய் போதும் மாதே தொழுதும் அவள் மண்ணு புல்லாணியே. மற்றும் ஆண்டாள், திருமசை ஆழ்வார், குலசேகர ஆழ்வார் ஆகியோர் இங்குள்ள சேது பாலம் பற்றி பாடியுள்ளனர். மேலும் பகவத்கீதையில் பகவான் கிருஷ்ணன் தான் மரங்களில் அரச மரமாக இருக்கிறேன் என்று சொல்லியுள்ளார். இத்தகைய சிறப்பு வாய்ந்த அரச மரமே தலவிருட்சமாக அமைந்துள்ளது. சோழர்களின் கட்டிடக்கலைக்கு சிறந்த எடுத்துக்காட்டாக விளங்கும் இக்கோவிலுக்கு பிற்காலத்தில் பாண்டிய மன்னர்கள், சேதுபதி மன்னர்கள் எண்ணற்ற திருப்பணி செய்துள்ளனர். புல்லவர், காலவர், கண்ணவர் என்னும் மூன்று மகரிஷிகளின் தவத்திற்காக பெருமாள் அரசமரமாகவும் ஆதி ஜெகநாத பெருமாளாகவும் காட்சியளித்த திருத்தலம். மேலும் இத்திருக்கோவிலில் மற்றும் ஒரு சிறப்பு, பொதுவாக மடியில் மகாலட்சுமி வீற்றிருக்கும் narasimha ருக்கு பதிலாக இங்கு ஸ்ரீதேவியுடன் பூதேவியிடம் காட்சி தருகிறார். புராதனமான கோயில்களில் மட்டுமே காணக்கூடிய அமைப்பாகும். ராமநாதபுர பேருந்து நிலையத்திலிருந்து இக்கோவிலை எளிதில் நாம் அடையலாம். இத்தல பெருமாளை வணங்கி நாமும் வாழ்வில் உயர்வடைவோமாக. நன்றி, வணக்கம்.